வணக்கம் மகளே. மதுரையை சேர்ந்த தம்பதியின் 17 வயது மகள் +2 படித்து வருகிறார். இவருக்கு திடீரென வயிற்று வலி ஏற்பட்டது. அவரை அரசு மருத்துவமனைக்கு பெற்றோர்கள் அழைத்து சென்றபோது 8 மாத கர்ப்பம் என தெரிய வந்தது. இது குறித்து தல்லாக்குளம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு மருத்துவமனை நிர்வாகத்தினர் தகவல் கொடுத்துள்ளனர். இதையடுத்து போலீசார் மாணவியிடம் விசாரித்ததில் மதுரை கண்ணனேந்தல் பகுதியிலுள்ள ஒரு கோவிலின் பூசாரியான சசிகுமார் வயது 45 என்பவர்தான் அந்த மாணவியிடம் பழகி +2 தேர்வில் அதிக மதிப்பெண் பெற சிறப்பு பூஜை செய்வதாக கூறி அவரை வரவழைத்து பலாத்காரம் செய்ததால் கர்ப்பமானது தெரியவந்தது. இதையடுத்து போக்சோ உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்து சசிகுமாரை கைதும் செய்துள்ளனர். இந்த விவகாரம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் மேலும் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதாவது இந்த மாணவியின் பெற்றோர்கள் இருவருமே கட்டிட தொழிலாளர்கள். இவர்கள் காலையில் வேலைக்கு சென்றால் இரவில் தான் வீட்டுக்கே வருவார்கள். அப்போது அந்த 17 வயது மகள் மட்டும் வீட்டில் தனியாக இருந்திருக்கிறார். அதை தெரிந்து கொண்ட அந்த பூசாரி தன்னுடைய கோயிலில் சுத்தம் செய்ய வேண்டும், பூஜை ஜாமான்களெல்லாம் கழுவி தர வேண்டும், அதற்கு தான் பணம் கொடுப்பதாகவும் இந்த பணம் உனக்கு உன்னுடைய படிப்பு செலவுக்கு உதவியாக இருக்கும் என அழைத்திருக்கிறார். ஆரம்பத்தில் தனக்கு பணம் கிடைக்கிறதே என்று நினைத்து அந்த 17 வயது சிறுமியும் கோயிலுக்கு சென்று சுத்தம் செய்வது, பூஜை சாமான்களை எல்லாம் கழுவி வைப்பது, மேலும் சில நாட்களுக்கு பிறகு அவருடைய பூஜையிலும் கலந்து வந்திருக்கிறார். அதன் பிறகு அந்த மாணவி தன்னுடைய தோழிகளையும் அந்த பூஜைக்கு அழைத்து சென்றிருக்கிறார். ஒரு நாள் அந்த பூசாரி அந்த மாணவியிடம், நீ +2வில் அதிக மதிப்பெண் இருக்க வேண்டுமென்றால் சிறப்பு பூஜை செய்ய வேண்டும், அவ்வாறு செய்தால் நீ அதிகமான மதிப்பெண்கள் பெறுவாய் என கூறியிருக்கிறார். இதனை நம்பி அந்த பூஜைக்கு தனியாக சென்ற அந்த மாணவியை அவர் பாலியல் வன்கொடுமை செய்தும் இருக்கிறார். அந்த பூசாரி அந்த மாணவியை தன்னுடைய வீட்டுக்கு மாடியில் வைத்துதான் சுமார் ஒரு வருடமாக அவரை தினமும் மிரட்டி பாலியல் பலாத்காரம் செய்து வந்திருக்கிறார். இதனால்தான் அந்த மாணவி கர்ப்பமாகியும் இருக்கிறார். மேலும் போலீசார் கூறுகையில், பூசாரியான சசிகுமார் கண்ணனேந்தல் பகுதியில் உள்ள சிறிய கோவிலுக்கு சென்று பூஜைகள் செய்வது வழக்கம். ஆரம்பத்தில் அவர் ஆட்டோ ஓட்டி தான் வந்திருக்கிறார். அப்போது தோஷம் கழிப்பதாக பெற்றோருடன் வரும் இளம் பெண்களிடம் வசீகரமாக பேசி சிறப்பு பூஜை செய்தால் தோஷம் கழிந்துவிடும் என கூறி அவர்களை நம்ப வைத்துள்ளார். பூஜைகளில் பெண்களை தவிர யாருமே இருக்கக்கூடாது என்று கூறி பெற்றோர்களை வெளியே அனுப்பி விடுவாராம். பின்னர் சிறப்பு பூஜையில் தனியாக இருக்கும் பெண்களிடமும் தகாத முறையில் நடந்தும் கொள்வாராம். இந்த விவகாரத்தில் இளம் பெண்கள் அவமானம் கருதியும் அச்சத்தாலும் வெளியே சொல்லாமல் இருந்துள்ளனர். இந்த விவகாரத்தில் மாணவி கர்ப்பமானதால் பூசாரியின் லீலைகள் எல்லாமே அம்பலமாகிவிட்டது எனவும் காவல்துறை தெரிவித்துள்ளனர்.